இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் அதிமுகவுடன் இணைந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம் என அமித்ஷா தெரிவித்திருந்த நிலையில் அவர் அப்படி கூறவில்லை என எடப்பாடி பழனிசாமி மறுத்துள்ளார். கூட்டணி ஆட்சி சர்ச்சை தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த நயினார் நாகேந்திரன் அது பற்றி அமித்ஷா தான் முடிவு செய்வார் என்று கூறியுள்ளார். அதே நேரத்தில் ஆட்சியில் பங்களிக்கும் கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி என மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி நிபந்தனை விதித்துள்ளார்.
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும், புரிஞ்சுக்கங்க. ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ளே வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும். ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. திருப்பியும் சொன்னார், டெல்லிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார். இதில் தான் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியதானே.
கூட்டணி பற்றி பேசியது எங்களுடைய அகில இந்திய தலைமை. இது குறித்து எங்களுடைய அகில இந்திய தலைமை கண்டிப்பாக பேசுவார். இல்லை, அது பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. அன்னைக்கு எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவங்க என்ன பேசினாங்களோ அவங்க தான் கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதே அது அவங்களே பேசி முடிச்சு விடுவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி மட்டுமல்ல, கூட்டணி ஆட்சியிலும் அமைய வேண்டும், ஆட்சி ஆட்சி அமையணும். அதில் அதுக்கு தான் முக்கியத்துவம் புதிய தமிழகம் கொடுக்கும். அதை அடிப்படையாக வைத்து தான் எங்களுடைய கூட்டணியே அமையுமே தவிர, இந்த ஆட்சியை மாற்றிட்டு இன்னொருத்தரை கொண்டு முதலமைச்சராக்கிறதுக்கு, ஒரு கட்சியை கொண்டு முதலமைச்சராக்கிறதுக்கு நாங்கள் பாடுபட மாட்டோம். நாங்கள் அதுக்காக எங்கள் கட்சியை துவக்கலை. அதனால் நாங்களும் ஆட்சியில் பங்கு பெறணும்னா தான் எங்களுடைய கட்சி அதுக்காக முழுமையாக பாடுபடுமே தவிர, யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து முதலமைச்சராக உட்கார வைக்கிறதுக்கு நாங்கள் எதுக்காக பாடுபடணும்?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.